AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தொகுப்புல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புத்தாண்டு பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டு குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பிரதமை திதி பூராட நட்சத்திரத்தில் தனுசு ராசியில கன்னியா லக்னத்துல பிறக்குது. பொதுவாக இந்த வருடம் புதன்கிழமை அப்படின்னாலே நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, லக்னாதிபதி புதன், ராசிக்கு நாலுலையும் லக்னத்துல ஏழுலையும் சனி பகவான் வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவராய் இருப்பாரு. தொழில் வளர்ச்சி அடையும், உலக நன்மைக்காக பல ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வளர்பிறை சந்திரன் சூரியனுடன் குரு வீட்டுல, அதுவும் லக்னத்துக்கு நான்குல கேந்திரத்துல இருக்கிறதால விவசாயத்துல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பூமி, இடம், நிலம் ஆகியவற்றோட விலையெல்லாம் உயரும். வெளிநாடுகளுக்கு வாகன ஏற்றுமதி, எலக்ட்ரானிக் பொருட்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட சேவைகள், ரியல் எஸ்டேட் துறையிலெல்லாம் வெளிநாட்டு முதலீடு அப்படிங்கிறது அதிகரிக்கும். மே மாதத்திற்கு மேல அரசியல்ல அதிரடி மாற்றங்களும் வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். வெயில் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு வருட கிரகங்கள் சனி பகவான் வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும், குரு பகவான் வந்து பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும், ராகு கேது வந்து பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும் பெயர்ச்சியாகி மிகப்பெரிய கிரகங்களுடைய மூன்று பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. குரு பகவான் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று முறை ராசியை மாத்த போறாரு. மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ள நுழைவாரு. அதன் பிறகு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு அதிசாரமா போவாரு. டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வக்ர நிலையில மீண்டும் மிதுன ராசிக்குள்ளேயே நுழையிறாரு. இப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று முறை குரு பகவானுடைய நிலையில மாற்றம் அப்படிங்கிறது இருக்கு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் நான்காவதா வரக்கூடியதுதான் ரோகிணி நட்சத்திரம். ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பிறக்க போகும் ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போறோம். ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான். இந்த நட்சத்திரத்துல தான் சந்திர பகவான் வந்து முழுமையா உச்சம் அடைகிறாரு. இந்த நட்சத்திரம் உடல்ல முகம், வாய், நாக்கு மற்றும் கழுத்து பகுதிகளை ஆளுமை செய்யக்கூடியது. இந்த ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன் அப்படிங்கிறதாலையும் ராசியின் அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதாலையும் இவர்கள் எப்பவுமே கற்பனையில் சஞ்சரிப்பவர்களா இருப்பாங்க. இவர்களுக்கு நல்ல மதிநுட்பம் அப்படிங்கிறது இருக்கும். வருங்காலத்தை முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவர்கள் வந்து செல்வம், பொருட்கள், அணிகலன்கள் போன்றவற்றிலெல்லாம் அதிகம் ஆர்வம் உள்ளவர்களா இருப்பாங்க. அதுவும் கலைத்துறையில கதை, கவிதை, கட்டுரை, இசை, நாடகம், சினிமா போன்றவற்றிலெல்லாம் அதிகம் ஆர்வம் இருப்பாங்க. அந்த துறையில அதிகம் இருக்கக்கூடியவங்க ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களாக தான் இருப்பாங்க. இவர்களுடைய புத்திசாலித்தனம் எந்த விதமான கலைகளையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும்.
நம்பியவர்களை எந்த விதத்திலையும் கைவிட மாட்டாங்க. பெண்களிடம் கண்ணியமா நடந்து கொள்ளக்கூடியவங்க. பகைவர்களை கூட தனது பேச்சாற்றல் மூலமா வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். பேச்சுல ஒளிவு மறைவு அப்படிங்கிறது இருக்காது. இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு போக போறாரு. ராகு வந்து பதினொன்னுல இருந்து பத்தாம் இடத்துக்கு வராரு. கேது வந்து நான்காம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டுல கிரக நிலைகள் அப்படிங்கிறது இப்படித்தான் இருக்குது. சந்திரன் வந்து வேகமா வளரக்கூடியவர். அதனால ரோகிணி நட்சத்திரம் மிகப்பெரிய அளவுல சீக்கிரமா முன்னேறக்கூடியவங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ரோகிணி நட்சத்திரம். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்துல ஏமாற்றங்களை அதிகம் சந்தித்தவங்க யார் அப்படின்னா அதுல ரோகிணி நட்சத்திரக்காரர்களும் ஒருத்தவங்களா இருப்பாங்க. வேலை விஷயமா இருந்தாலும் சரி, தொழில அதிக நஷ்டம், நண்பர்களால நஷ்டம் அப்படின்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிக நஷ்டங்களை சந்தித்தவங்க ரோகிணி நட்சத்திரக்காரங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நஷ்டத்திலிருந்து உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும், மாற்றங்கள் அதிகம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு முடிவெடுத்து பல வகைகளிலையும் நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதானமா முடிவெடுத்து எல்லா காரியத்திலையும் சிந்தித்து செயலாற்றும் திறனை உங்களுக்கு அதிகம் இருக்கும். அதனால நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. அதனால நல்ல லாபமும் தொழிலையும் வேலை வாய்ப்புலையும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வதை தவிர்த்துக்குங்க. வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சனி பகவான் வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறதால வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இதுவரைக்கும் தடைப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கும். இனிமேல் அந்த தடைப்பட்ட வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். குரூப் ஒன், குரூப் ஃபோர் இதெல்லாம் எழுதி அரசாங்க வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்ல செய்தி இந்த வருடத்துல கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலம் கிடைக்க வேண்டிய வருமானமும் உங்களுக்கு உண்டு. குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தடைப்பட்ட திருமணம், பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவீங்க. அரசு தனியார் துறை பணியாளர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க நல்ல பலன் அப்படிங்கிறது இந்த ஆண்டு கிடைக்கும். மாணவர்களுக்கெல்லாம் பள்ளி கல்லூரிகளில் நல்ல நண்பர்கள் வந்து சேருவாங்க. படிப்பது மட்டும்தான் மனதில் பதியும். தேர்வுகளை சிறப்பாக எழுதுவீங்க. தொழில் செய்கிறவங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் திருப்புமுனையான நல்ல சம்பவங்கள் அதிகம் நடக்கக்கூடிய வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுவரைக்கும் உங்களுடைய மனதில் இருந்து வந்த எதிர்மறை எண்ணங்கள், ஏற்றத்தாழ்வுகள் இது எல்லாமே இனிமேல் இருக்காது. சுயத்தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் உங்களுடைய முயற்சிகளுக்கு கைமேல் பலன் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதார நிலையும் உங்களுக்கு ஓரளவு முன்னேற்றத்தை கொடுக்கும். பணவரவு சரளமாக இருக்கிறதால தொட்டது துலங்கும், தொல்லைகள் அகலும். சரியான வருமானம் இல்லாம பற்றாக்குறையால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். எதிர்கால வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய வருடமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். எதிர்காலத்துல நீங்க எந்த துறையில இருக்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வருடம் நிர்ணயிக்கும் அப்படிங்கிறதால மிகவும் பயனுள்ள வருடமா இருக்க போகுது. கூட்டுத்தொழில இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு, மந்தமான நிலை இது எல்லாமே மாறி தொழிலில் சிறப்பாக நடத்துவீங்க. இனிமேல் தந்தையோட ஆதரவு அப்படிங்கிறது இந்த வருடத்துல கிடைக்க போகுது. தந்தை வழி சொத்துக்கள், தந்தையின் மூலம் வருமானம் இது எல்லாமே உண்டு. விவாகரத்து வழக்குகளுக்கெல்லாம் நல்ல விதமான முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். சகோதரர்கள் சகோதரர்களிடமிருந்து வந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சுமூகமான உறவு அப்படிங்கிறது நீடிக்கும். இதுவரைக்கும் வராம இருந்துட்டு வந்த பணம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். தொழிலாளர்களுக்கெல்லாம் நிர்வாகத்தோடு இருந்துட்டு வந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கி புது வழிவகை அப்படிங்கிறது பிறக்க போகுது. இதுவரைக்கும் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு கடன் வாங்கியோ ஹவுசிங் லோன் போட்டோ சொந்த வீடு அப்படிங்கிறது அமையும். பெருநகரங்களில் உள்ளவங்களுக்கெல்லாம் சொந்த ஃப்ளாட் அப்படிங்கிறத வாங்குவீங்க. இருக்கும் வாகனத்தை விடவும் நல்ல சொகுசு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. சிலர்லாம் வாடகை வீட்டை மாற்றி புதிதாக ஒத்திகைக்கு எடுக்கலாமா அப்படிங்கிற சிந்தனையும் இருக்கும். இதுவரைக்கும் இருந்ததை விடவும் நல்ல வீட்டுக்கு இந்த வருடத்துல மாறுவீங்க. எதை வாங்கினாலும் வில்லங்கங்கள் இருக்கிறதா அப்படின்னு தீர விசாரித்து வாங்குறது தான் நல்லது. ரியல் எஸ்டேட், வீடு கட்டி விற்போர், இது சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கும், காய்கறி மொத்த வியாபாரம், வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கும் பட்ஜெட்டை மீறி செலவுகளும் விரயங்களும் இருக்கும் அப்படின்னாலும் நல்ல வருமானம் வந்து உங்களுக்கு அதை எல்லாத்தையுமே ஈடுகட்டும். விவசாயிகளுக்கெல்லாம் இது ஒரு மிகவும் நல்ல வருடம். விளைந்த பயிருக்கு நல்ல விலை அப்படிங்கிறது கிடைக்கும். பணப்பயிர் மற்றும் எண்ணெய் வித்துக்கள் போன்ற பயிர் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் நல்ல லாபம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு ஒரு சிறந்த வருடமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் கடந்த காலங்களில் இருந்துட்டு வந்த தேக்க நிலை மாறி முன்னேற்றமான பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. மனக்குழப்பம், சங்கடங்கள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுமை குறைந்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வருடமாக இருக்க போகுது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி பெரிய முதலீடு செய்யும் பொழுது மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். சிறிய முதலீடு செய்து பெரிய லாபத்தை நீங்க வரவழைச்சுக்க முடியும். ஆனா பெரிய முதலீடு செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். இந்த வருடத்துல ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எழுபது சதவிகித நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும்.